தரணி எங்கும் காணப்படும் மீனராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது மீனராசிக்காக மட்டுமே தனித்துவமாக ராசி பலன்களை இங்கு வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளுக்கான தினப்பலன்கள் வேண்டுமானால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மற்ற ராசிகளுக்கு லிங்க் நான் கொடுத்துள்ளேன். கிளிக் செய்து நீங்கள் பார்த்து கொள்ளலாம். இன்றைய தினம் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை. தமிழ் தேதியில் பிலவ வருடம் ஆனி மாதம் முப்பத்தி இரண்டாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் அதிகாலை ஒரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ரெண்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி வரை. குளிகை காலம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் மாலை மூணு மணி முதல் நாலு மணி முப்பது நிமிடம் வரை. திதி இன்று அதிகாலை நாலு மணி முப்பத்தி ரெண்டு நிமிடம் வரை சஷ்டி, பின்பு சப்தமி. நட்சத்திரம் இன்று அதிகாலை ரெண்டு மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை உத்திரம், பின்பு அஸ்தம். சந்திராஷ்டமம் சதயம் மற்றும் பூரட்டாதி நட்சத்திரங்கள். சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு, மிதுனத்தில் சூரியன் புதன், கடகத்தில் செவ்வாய் மற்றும் சுக்கிரன், கன்னியில் சந்திரன், viruchikam த்தில் கேது, மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு. இன்றைய தின மீனராசி கிரக நிலைகளை காணும் பொழுது நான்காம் இடத்திலே ஏழு நான்கு குடைய புதன் ஆட்சி பலம் பெற்று குருவால் பார்க்கப்படுகிறது. ஐந்து குடைய சந்திரன் ஏழாம் இடத்திலே அமர்ந்து கொண்டு வலுவான நன்மைகளை நமக்கு தருகிறது. ரெண்டு ஒன்பது குடைய செவ்வாய் ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டுள்ளது. நண்பர்களே, நமது மீனம் டுடே ராசி பலன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவு தரும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை இப்பொழுது தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் ஒருவேளை புதியவராக இருந்தால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் நீங்கள் மிகவும் உற்சாகமாக இருப்பீர்கள். உங்களது ஆரோக்கியம் இன்று சிறப்பான முன்னேற்றமான நிலையை அடையும். பொருளாதாரத்திலும் நல்ல முன்னேற்றம் பெருகும். கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும். வரவேண்டிய பணம் வசூலாகும். நீங்கள் வியாபாரத்தை இன்று திறம்பட நடத்துவீர்கள். உங்கள் குடும்பத்தில் அமைதியான மகிழ்ச்சியான ஒரு ஒற்றுமையான சூழ்நிலை நிலவும். குடும்ப வாழ்க்கை இன்று கண்டிப்பாக உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். இன்றைய தினம் உங்களது மக்கள் செல்வங்களான குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு மனதில் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும் நாளாக அமைகிறது. இன்றைய தினம் உங்களது நண்பர்கள் வாயிலாக நீங்கள் நல்ல காரியங்கள் நடைபெற்று சிறப்பான ஒத்துழைப்பை பெறுவீர்கள். நம்மில் சிலருக்கு இன்று சளி மற்றும் தொண்டை சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள் ஏற்படலாம்.
உங்களுக்கு பெரிய புள்ளிகள், விஐபிகளின் தொடர்புகள் இன்று கிடைக்கப்பெற்று உங்கள் தகுதியை அது உயர்த்தும். உங்களை இன்றைய தினம் சில உறவினர்கள், நெருங்கிய உறவினர்கள் ஆட்டி படைக்க முயற்சிப்பார்கள். எனவே கவனமாக இருந்து கொள்ளவும். நீங்கள் இன்றைய தினம் கொடுத்த வாக்கினை காப்பாற்றி மகிழும் நல்ல நாளாக அமையும். உங்களது வாழ்க்கை துணையின் சில கட்டுப்பாடுகளை நீங்கள் அனுசரித்து செல்வது உங்களுக்கு இன்று சிறந்த நன்மைகளை பயக்கும். பண வரவு இன்று உங்களுக்கு மிகவும் திருப்திகரமானதாக அமையும். இன்றைய தினம் உங்களுக்கு உத்தியோகத்தில் ஒரு நல்ல முன்னேற்றமான சூழ்நிலை ஏற்படும். நமது மீனராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்னர் நமது மீனம் டுடே ராசி பலன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஒத்துழைப்பு தந்து நமது சேனலை மென்மேலும் வளர உறுதுணையாக இருக்கும் அனைத்து சப்ஸ்கிரைபர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒருவேளை நீங்கள் புதியவராக இருந்தால் எப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்ற பட்டனை அழுத்தி விடுங்கள். இதனால் நமக்கு சிறந்த மோட்டிவேஷனாக இது அமையும். நட்சத்திர ரீதியாக பலன்களை காணும் பொழுது பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் உடல்நலனில் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். அலட்சியம் காட்ட வேண்டாம். தகுந்த மருத்துவ ஆலோசனைகளை பெறுங்கள். ஏதேனும் உடல் உபாதைகள் காணப்பட்டால் கண்டிப்பாக மருத்துவ ஆலோசனை பெறுங்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பயணங்களை மேற்கொள்வீர்கள். உங்களது பயணங்கள் மூலமாக, வெளியூர் பயணங்கள் மூலமாக நீங்கள் சிறந்த வெற்றிகளை பெறுவீர்கள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நாள் நல்ல ஒரு நாளாக அமையும். குறிப்பாக கல்வியில் ஒரு நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை ஏற்படும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு. இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் ஒன்று. நன்றி நண்பர்களே. நமது மீனம் டுடே ராசிபலன் சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொண்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். இன்றைய தினம் rasi palangal மற்றும் நேற்றைய தின rasi palangal உங்களுக்கு எவ்வாறு பயனளித்தது என்பதை அறிய நாங்கள் ஆவலாக உள்ளோம். எனவே அதனை கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். உங்களின் அன்பும் ஆதரவும் எங்களுக்கு என்றும் முக்கியமாக தேவைப்படுகிறது. எனவே நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். மீண்டும் நாளைய ராசி பலன்களுடன் உங்களை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.